ரூபாய் உரிமை தொகை என்று ஒரு பெயர் வைத்துக் கொண்டு உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கிறது கொடுத்த சிலரிலேயே திமுகவை சேர்ந்தவர்களை அடையாளம் கண்டு அந்த மகளிருக்கு மட்டும் கொடுக்கிறார்கள் இருந்த மத்திய அரசு மகளிர் திட்டங்களை புள்ளி விவரங்களோடு பார்த்தால் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசில் மட்டும்தான் பெண்களுக்கு இந்தியா முழுவதும் அதிக திட்டங்களை கொடுத்திருக்கிறார் தூக்காவைச் சேர்ந்த பெண்களுக்கு தான் ஆயிரம் ரூபாய் செல்கிறது திருப்பூரில் ஜி கே வாசன் பேச்சு திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளராக போட்டியிடும் முருகானந்தனை ஆதரித்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் திருப்பூரில் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார் அப்போது பேசியவர் இந்த தொகுதியினுடைய பிரச்சனைகளை நன்கு அறிந்து தெரிந்து புரிந்து இந்த தொகுதியினுடைய வரைபடத்தை நன்கு பார்த்து தொகுதியினுடைய கிராமங்கள் குக்கிராமங்கள் நகரங்கள் இதில் உள்ள பிரச்சனைகளை அறிந்து அதை எப்படி படிப்படியாக தீர்க்க வேண்டும் தீர்ப்பதன் அடிப்படையிலே திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி மக்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்த வேண்டும் என்ற நிலையிலே உங்களில் ஒருவராக உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களது பங்கு கொள்ளக்கூடிய வேட்பாளராக போட்டியிடுபவர் தான் நம்முடைய முருகானந்தம் அவர்கள் நிறைய தொழிற்சாலைகள் இருக்கீங்க நிறைய தொழிலாளர்கள் இருக்காங்க அதற்கேற்றவாறு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது இங்கே சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி நாடாளுமன்ற உறுப்பினரும் சரி மக்களுடைய எண்ணங்களை இதுவரை முறையாக சரியாக பிரதிபலிக்கவில்லை இன்றைக்கு சந்திக்கவே இல்லை எனவே எனவே ஏ பி முருகானந்தம் அவர்கள் தொகுதியினுடைய வாக்காளர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக பாஜகவினுடைய தேசிய ஜனநாயக நம்முடைய கூட்டணியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கலாம் இது கடன் முப்பத்தி கேட்டுக்கொள்கிறேன் நல்லவர்களை அடையாளம் கண்டு வாக்களியுங்கள் நல்லவர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அதன் அடிப்படையிலே தொகுதி வளரும் உயரும் சிறப்பு என்பதில் கருத்து கிடையாது பத்து வருட காலம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது ஆட்சியிலே அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய திட்டங்களை கொடுத்திருக்கிறார் திட்டங்களை கூற வேண்டும் என்றால் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம் மாணவர்கள் இளைஞர்கள் மீனவர்கள் விவசாயிகள் வியாபாரிகள் நெசவாளர்கள் சிறியவர்கள் திட்டங்களை அடுக்கிக் கொண்டே போக முடியும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் பத்து வருட கால பாஜக ஆட்சியினுடைய மக்கள் திட்டங்களே சாதனைகளே நம்முடைய வருங்கால பாராளுமன்றத்தினுடைய வெற்றிக்கு அடித்தளம் எனவே வாக்காளர் பெருமக்கள் மத்திய அரசுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒத்த கருத்துடைய வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் அதன் அடிப்படையிலே நூறு சதவீதம் திருப்பூர் போன்ற தொகுதிகளுக்கு திட்டங்களை கொண்டு வந்து மக்களிடம் சேர்த்து திருப்பூர் தொகுதியை தமிழகத்தினுடைய நம்பர் ஒன் தொகுதியாக மாற்றக்கூடிய வாக்களிக்க வேண்டும் தயவு செய்து மக்கள் விரோத திமுகவினுடைய பொய் பிரச்சாரங்களை யாரும் இனி நம்ப வேண்டாம் சென்ற தேர்தலிலே தொடர்ந்து பொய் பிரச்சாரங்களை கூறி மக்களை ஏமாற்றி கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் உங்களை அலக்கழித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதற்கு நீங்கள் இந்த தேர்தலிலே உங்கள் வாக்குச்சீட்டின் மூலம் உங்களை ஏமாற்றியவர்களை ஏமாலி ஆக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் ஒரே ஒரு செய்தி நிறைய சொல்லலாம் அதிகமா நீங்க வெயில் அடிக்க கூடாது நினைக்கிறதுனால மகளிர் எல்லாம் இங்க நிறைய நிக்கிறீங்க தொட்டிலை ஆட்டும் கை தொல்லுலகை ஆளும் கை என்று கூறுவார்கள் அதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு இதுவரையிலே சுதந்திரத்திற்கு பிறகு இருந்த அத்துணை மத்திய அரசனுடைய மகளிர் திட்டங்களை புள்ளி விவரங்களோடு பார்த்தால் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசில் மட்டும்தான் பெண்களுக்கு இந்தியா முழுவதும் அதிக திட்டங்களை கொடுத்திருக்கிறார் மறந்துவிடக் கூடாது அதே நேரத்திலே திராவிட மாடல் என்று கூறிக்கொண்டு மகளிரை திமுக எப்படி ஏமாற்றுகிறது என்பதற்கு ஏராளமான உதாரணங்கள் இருக்கிறது ஒரே ஒரு உதாரணத்தை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்று ஒரு பெயர் வைத்துக் கொண்டு உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கிறது ஆயிரம் ரூபாய் கொடுப்பதிலே பாகுபாடு கோட்பாடு சிலருக்கு கொடுக்கிறார்கள் பலருக்கு அதை கொடுப்பது கிடையாது கொடுத்த சிலரிலேயே திமுகவை சேர்ந்தவர்களை அடையாளம் கண்டு அந்த மகளிருக்கு மட்டும் கொடுக்கிறார்கள் இதுவே முதலிலே பெண்களுக்கு திமுக செய்யும் அநீதி ஏன் அந்த பணத்தை கொடுக்கிறார்கள் என்பதை கீழே கீழே தான் சொல்றேன்

அந்த ஆயிரம் ரூபாய் போய் பார்த்தா அந்த ஆயிரம் ரூபாய் அங்கே இருக்காது எங்கே ராணு தெரிவிக்கிட்டே இருந்தால் அந்த ஆயிரம் ரூபாய் யாரும் வெளியில் வந்து யாரும் எடுத்துக்க மாட்டாங்க ரொம்ப மரியாதையாக சொல்லணும்னு நினைக்கிறேன் வீட்டில் உள்ள ஒரு மரியாதைக்குரியவர் அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துருப்பார் அவருக்கு தூண்டுதல் யாருன்னா திராவிட மாடல் தமிழக அரசு காலையில் கொடுத்த பணத்தை சாயங்காலத்தேருந்து உங்கள்ட உங்களை உங்கள்கிட்ட இருந்து எடுத்து அந்த பணத்தை திமுக அரசு நடத்தும் தாமாக்கா கடையினுடைய கஜா நாள போடுறாங்க அப்படின்னா இதை விட ஒரு திராவிட மாடல் கேவலமான திராவிட மாடல் நம்மால் பார்க்க முடியுமா என்று நான் கேட்க விரும்புகிறேன் மகளிர் தயவு செய்து திமுக ஆட்சியாளரிடம் ஏமாந்து போக வேண்டாம் நல்லவர்களுக்கு இல்லை பிரதமர் மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்தால் வரும் நாட்களிலே நல்லரசாக செயல்படும் இந்தியாவை வல்லரசாக மாற்றுவா வளமான தமிழகத்தையும் வலிமையான பாரதத்தையும் ஏற்படுத்துவா நா பொருளாதாரத்தை உயர்த்துவா நா country உடைய பாதுகாப்புக்கு ஊர்தி கொடுப்பா இன்னொரு கூட்டணி இருக்கு இந்தி கூட்டணி இருக்கு அதுக்கு தலைவர் யார்னு கேட்டா ஆளுகு போய் நாலு மூலைய தேடிக்கிட்டு இருக்காங்க தலைவர் இல்லாத ஒரு கூட்டணி இந்தியாவிலே இருக்கிறது ஆளுமை கொண்ட ஒரு தலைவர் மோடி தலைமையிலே ஒரு கூட்டணி இருக்கிறது அப்படி இருக்கும்போது மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய தலைமைக்குத்தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் தலைவர் இல்லாத கூட்டணியான்னு தேடுனா தலையை காணும் வால் மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கு அதனால வால் ஆடிக்கிட்டே இருக்க விடக்கூடாது பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போடுற அன்னைக்கு அந்த வாழை நறுக்க வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது எனவே வாக்காளர் பெருமக்களே வாக்களிப்பது உங்களுடைய உரிமை அந்த உரிமையை நீங்கள் சரியாக முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் உங்களுடைய வாக்கு மிக மரியாதைக்குரிய வாக்கு ஒவ்வொரு வாக்கும் உங்களுடைய பகுதி உங்களுடைய தொகுதி உங்களுடைய நாட்டினுடைய வளர்ச்சி என்பதை நீங்கள் மறந்து விட கூடாது ஏனோ தானோன்னு சிலர் வந்து ராத்திர நேரத்துல நமக்கு அழுத்தம் கொடுப்பு நினைப்பாங்க நம்ம வாக்க திருடிட்டு போக நினைக்கிறாங்க அது உங்களுடைய உரிமை அதை யாரும் பறிக்க கூடாது ஒரு நிமிஷத்துல உங்களுடைய மைண்ட மாத்தி அழுத்தம் கொடுத்து

திருப்பூர் ஒரு தொகுதி இந்தியாவிலே முக்கியமான தொகுதிகளை எடுத்துக்கொண்டால் தொகுதி இந்தியாவுக்கு பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்கின்ற தொகுதி இந்த தொகுதி அப்படி இருக்கும்போது இந்தியாவை ஆளப்போகிற பிரதம அமைச்சருக்கு அருகிலே பாராளுமன்ற உறுப்பினராக ஏ பி முருகானந்தம் அவர்கள் அமரும் போது வளர்ச்சி அடையும் என்பதை எனவே நல்லவர்களுக்கு வாக்களியுங்கள் வல்லவர்களுக்கு வாக்களியுங்கள் படித்தவர்களுக்கு வாக்களியுங்கள் பண்பாளர்களுக்கு வாக்களியுங்கள் பெருந்தலைவர் காமராஜர் மக்கள் தலைவர் மூப்பனாருடைய ஆசியோடு போட்டியிடும் நல்ல வேட்பாளருக்கு வாக்களியுங்கள் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளருக்கு வாக்களியுங்கள் ராமதாஸ் நம்முடைய ஐயா மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் நம்முடைய மரியாதைக்குரிய டி தினகரன் அவர்கள் நம்முடைய டாக்டர் சேதுராமன் அவர்கள் அவர்கள் பாரிவேந்தர் அவர்கள் மற்றும் நம்முடைய தேவநாதன் யாதவ் அவர்கள் மற்றும் நம்மை ஆதரிக்கின்ற அத்துணை கட்சியினுடைய தலைவர்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்று உங்களின் ஒருவராக உங்கள் வீட்டு பிள்ளையாக போட்டியிடும் நம்முடைய உங்களுடைய வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் அவர்களுக்கு நீங்கள் எல்லா தாமரை தாமரை கிண்ணத்திலே அடிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் உங்களுடைய பகுதி தொகுதியினுடைய வளர்ச்சி களிக்கும் வாக்கு என்று கூறி விடைபெறு